செந்தில் பாலாஜியை கைகழுவி விட்டாரா ஸ்டாலின்? திமுகவின் அமைச்சர் டு மாஜி அமைச்சர். பின் விளைவுகள் தெரியாமல் வேலையை காட்டிய அறிவாலயம். சட்டப்பேரவையில் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அமைச்சர் ரகுபதி மசோதா தாக்கல் செய்திருப்பது ஓரிரு நாட்களாக தமிழக அரசியலில் நிலவிக் கொண்டிருக்கும் பல கேள்விகளுக்கு சூசகமாக விடையளித்திருப்பதாகவே சொல்லப்படுகிறது. திமுகவில் தொட்டாலே ஷாக் அடிக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல் அமைச்சர் என கொக்கரித்தவரின் ஃபியூஸை உச்சநீதிமன்றம் பிடுங்கி இருப்பதையே காட்டுகிறது சட்டப்பேரவையின் நடந்திருக்கும் தரமான சம்பவம். எந்த வழக்கும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்று ஆணவத்தில் கூச்சலிட்ட திமுகவின் அமைச்சரையே 471 நாட்களுக்கு சிறைவாசத்தை காட்டியது அமலாக்கத்துறை. சிறைக்கு பயந்து பைபாஸ் சர்ஜரி வரை போனவரை கண்கொத்தி பாம்பு போல காத்திருந்து சிறையில் அடைத்த அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி செத்து சுண்ணாம்பாகும் நிலைக்கு ஆளானார். சப்த நாடியும் அடங்கி போய் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் அரவணைப்புக்கு நடுவே அமர்ந்து கொண்டு ஜாமீன் கேட்டு நீதிமன்றங்களின் கதவை தட்டி நடையாய் நடந்தவருக்கு அடிப்படை உரிமை என்ற ஒற்றை புள்ளியில் பாவம் பார்த்து ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். அதுவும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் என சிறப்பு மனுவை தாக்கல் செய்த பிறகுதான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனே வழங்கப்பட்டது. ஆனால் ஜாமீனில் வெளிவந்த அடுத்த 48 மணி நேரத்தில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சராக பட்டாபிஷேகம் செய்து வைத்து அழகு பார்த்தது திமுக மேலிடம். இந்த நிலையில்தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வது போல் நாடகமாடி உச்சநீதிமன்றத்தையே ஏமாற்ற நினைத்த செந்தில் பாலாஜியின் பியூஸை பிடுங்கி பதவியா ஜாமீனா என செக் வைத்து அனுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஜாமீன் ரத்து விவகாரம் ஒரு பக்கம் சூடாகி வரும் சூழலில் டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கிரீன் சிக்னல் காட்டியிருப்பது செந்தில் பாலாஜி தரப்பை ஏக்கத்துக்கும் பதற்றமாக்கியிருக்கிறது. இப்படி இடிமேல் இடி விழுந்து சின்னா பின்னமாகி கிடக்கும் செந்தில் பாலாஜியை திமுக மேலிடமும் கை கழுவி விட்டதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அதை நிரூபிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் நடந்திருக்கும் தரமான சம்பவம் தான் அரசியல் வட்டாரத்தின் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக தொட்டுப்பா சிண்டிப்பார் என டைலாக்குகளை பேசி வீடியோ வெளியிட்ட அதே வாய்ஸ் உங்களுக்கான பவர் அமைச்சர் பதவியில் இல்லை, உங்களின் தன்னம்பிக்கைதான் உங்கள் பவர் என செந்தில் பாலாஜிக்கு திமுக முதல்வர் ஆறுதல் கூறியிருப்பதாக கூறப்படும் நிலையில் நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கிறாராம். இந்த நிலையில் உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி சிறை தண்டனை விதிக்கும் மசோதாவை செந்தில் பாலாஜிக்கு பதிலாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். முன்னதாக நிகழ்ச்சி நிரல் குறித்து அச்சடிக்கப்பட்ட காப்பியில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பெயர் இடம்பெற்றிருந்த நிலையில் திடீர் மாற்றமாக அவருக்கு பதிலாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அந்த மசோதாவை தாக்கல் செய்தார். இதன் மூலம் திங்கட்கிழமை காலை விடிந்ததும் அமைச்சர் என அன்போடு அழைக்கப்பட்டவர் மாஜி அமைச்சர் என அழைக்கப்பட்டிருப்பதையே தெள்ளத் தெளிவாக காட்டியிருக்கிறது. சரி, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதாகவே எடுத்துக்கொண்டாலும் செந்தில் பாலாஜி தற்போது தூக்கத்தை தொலைத்திருப்பதன் பின்னணியில் வேறு ஒரு வரலாறு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. 2G ஊழல் விவகாரத்தில் திமுகவால் பலி கொடுக்கப்பட்ட சாதிக் பாஷாவின் வரலாறுதான் தற்போது செந்தில் பாலாஜியை நிம்மதி இழக்கச் செய்திருக்கிறது என்பதையே அரசியல் வட்டாரத்தின் பேச்சாக இருக்கிறது. அதாவது டாஸ்மாக் விவகாரத்தில் இடி படு தீவிரம் காட்டி வரும் நிலையில் அது செந்தில் பாலாஜியை மட்டுமல்ல, திமுக மேலிடத்தின் குடும்பத்தையே சிக்கலுக்கு உள்ளாக்கும் என்பதால் பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அமைச்சர் பதவியையும் பறிபோகக்கூடிய சூழலில் செந்தில் பாலாஜி படு கிலியில் இருப்பதாகவே சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.